தமிழ் கடவுளான முருகனுக்கு தமிழ்நாட்டில் மட்டுமில்லாமல் கேரளாவிலும் ஏன் உலகம் முழுவதும் நிறைய பக்தர்கள் உள்ளனர். அப்படிப்பட்ட முருகனின் 108 போற்றிகளை தினமும் கேட்டு வந்தாலே போதும், உங்கள் வாழ்வில் நல்லது நடக்கும். இந்த 108 மந்திரங்களை ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்களுக்கு தொடர்ந்து நீங்கள் கேட்டு வந்தாலே போதும், கண்டிப்பாக முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் முருகன் பக்தர் என்றால் நமது ஆன்மீகம் சரணாலயம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த பதிவிற்கு ஒரு லைக் செய்து வைத்துக் கொள்ளவும். இதோ அந்த முருகனின் 108 போற்றிகள். ஓம் முத்தமிழ் வடிவே முதல்வா போற்றி. ஓம் அகத்தியருக்கு அருளிய ஆண்டவா போற்றி. ஓம் அமரரை காத்த அன்பா போற்றி. ஓம் அருணகிரி பாடிய அமலா போற்றி. ஓம் அழகர் மலையில் அருள்வாய் போற்றி. ஓம் ஆறு முகம் கொண்ட ஆதவா போற்றி. ஓம் ஆண்டிக்கோலமே கொண்டாய் போற்றி. ஓம் ஆறுபடை வீடுடைய அரசே போற்றி. ஓம் ஆறெழுத்து மந்திரம் உகந்தாய் போற்றி. ஓம் இடும்பன் காவடி ஏற்றாய் போற்றி. ஓம் இளங்குமர ஏந்தலை எந்தாய் போற்றி. ஓம் உலகை வலம் வந்த உன்னதமே போற்றி. ஓம் உருகும் அடியார் உளம் வாழ்வாய் போற்றி. ஓம் எட்டுக்குடி அழகா எம்பிரான் போற்றி. ஓம் என்கண் இறைவா ஏகா போற்றி. ஓம் எங்கும் இருப்பாய் துணையாய் போற்றி. ஓம் ஏரகத்து அரசே எம்மான் போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே அருமுகா போற்றி. ஓம் ஓங்கார பொருளே உத்தமா போற்றி. ஓம் ஔவைக்கு அருளிய பாலகா போற்றி. ஓம் கதிர்காம அருவ கந்தா போற்றி. ஓம் கந்தகோட்டத்துறை கடவுளே போற்றி. ஓம் கந்தகிரி கடம்ப மார்பா போற்றி. ஓம் கந்தா குமரா கனலா போற்றி. ஓம் களிற்றூர்தி பெருமானே கடம்பா போற்றி. ஓம் கழுகுமலை வாழ் கந்தா போற்றி. ஓம் கனலில் உதித்த கருணையே போற்றி. ஓம் கார்த்திகை பெண்கள் பாலனை போற்றி. ஓம் காவடி பிரியனே கதிர்வேலா போற்றி. ஓம் கிரௌஞ்சம் தகர்த்த கீர்த்தியே போற்றி. ஓம் குடந்தை குமரா குருபரா போற்றி. ஓம் குமர கூர்வடி வேலா போற்றி. ஓம் குறிஞ்சி தலைவா குகனே போற்றி. ஓம் குழந்தை வேல குமரா போற்றி. ஓம் குன்றக்குடி வாழ் குணாலா போற்றி. ஓம் குன்றுதோராடும் குழந்தாய் போற்றி. ஓம் கூடர் குமரா கோமான் போற்றி. ஓம் குடியில் சேவல் கொண்டாய் போற்றி. ஓம் கொல்லாத அருளும் கோவே போற்றி. ஓம் சொல்லிமலை வேடர் தெய்வம் போற்றி. ஓம் கோதில்லா குணத்து குன்றே போற்றி. ஓம் கௌமாரத் தலைவா கௌரி மைந்தா போற்றி. ஓம் ஞானத்தின் வடிவே நாயகா போற்றி. ஓம் ஞான தண்டாயுத பாணி போற்றி. ஓம் சக்திவேல் பெற்ற சண்முகா போற்றி. ஓம் சங்கத் தலைவா சதுரா போற்றி. ஓம் சடாக்ஷர மந்திரமே சரவணா போற்றி. ஓம் சரவண பவ சக்கரம் உறைவாய் போற்றி. ஓம் சங்கரன் பாலா சர்க்குணா போற்றி. ஓம் சரவண துதித்த சிவமைந்தா போற்றி. ஓம் சஷ்டி நோன்பேற்கும் சதுரா போற்றி. ஓம் சிங்கமுகனை வென்ற சீலா போற்றி. ஓம் சிந்தை நிறையும் சிங்கார வேலனை போற்றி.
ஓம் சிகி வாகனா உன் சீர்தாள் போற்றி. ஓம் சிவகிரி செல்வ சிவகுமாரா போற்றி. ஓம் சுப்பிரமணியாய் ஒப்பிலாய் போற்றி. ஓம் சூரனை வென்ற சுப்பிரமணியா போற்றி. ஓம் சென்னிமலை செல்வா சிவன் செய்யே போற்றி. ஓம் சேவற்கொடியோய் செவ்வேள் போற்றி. ஓம் சேனாதிபதியே செழுஞ்சுடரே போற்றி. ஓம் சைவ கொழுந்தே சடாக்ஷரா போற்றி. ஓம் தாரக காந்தகா தயாபரா போற்றி. ஓம் திருச்செந்தூர் வாழ் தேவா போற்றி. ஓம் திருப்பரங்குன்றம் உறைவாய் போற்றி. ஓம் திருப்புகழ் பெற்ற தெய்வமே போற்றி. ஓம் திருப்போரூர் அருள் தேவா போற்றி. ஓம் திருமாலின் மருகா திருமுருகா போற்றி. ஓம் திருத்தணிகை வாழ் தெய்வமே போற்றி. ஓம் திருவருள் தருவாய் தேவ சேனாபதி போற்றி. ஓம் திருவிடைக்கழி அருள் தலைவா போற்றி. ஓம் திருவினும் திருவே திருவேலா போற்றி. ஓம் தித்திக்கும் வாழ்வருள் திவ்யா போற்றி. ஓம் திவ்ய ஸ்வரூப தேவனே போற்றி. ஓம் தேந்தினை மாவேற்கும் திருவே போற்றி. ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி. ஓம் தேவாதி தேவனே தண்டகாணி போற்றி. ஓம் நக்கீரனை காத்த நல்லருள் போற்றி. ஓம் நந்தா விளக்கே நன்மையே போற்றி. ஓம் நவவீரர் நாயகா நல்லோய் போற்றி. ஓம் பராசக்தி பாலகா ஆறுமுகா போற்றி. ஓம் பழனிமலை பாலா வேலா போற்றி. ஓம் பழமுதிர் சோலை பரனே போற்றி. ஓம் பன்னிரு கரமுடை பாலகா போற்றி. ஓம் பாலசுப்பிரமணிய பழமே போற்றி. ஓம் பிரணவம் உரைத்த பெரியோய் போற்றி. பிரம்மன் வணங்கும் பாலனே போற்றி. ஓம் பொன்னாய் ஒளிரும் உன் திருவடி போற்றி. ஓம் மயிலேறி வரும் மாணிக்கமே போற்றி. ஓம் மயோகிரி அமர்ந்த கோவே போற்றி. ஓம் மலைதோறும் அருளும் வள்ளலே போற்றி. ஓம் மலையை பிளந்த மால்மருகா போற்றி. ஓம் மனதை கவர்ந்தோய் போற்றி. ஓம் முருகெனும் அழகே முதல்வனே போற்றி. ஓம் மூவினை களைந்திடும் முருகனே போற்றி. ஓம் வடிவேலை பெற்ற வடிவழகா போற்றி. ஓம் வள்ளி மணாளா வடிவேலா போற்றி. ஓம் வல்லமை மிக்க வள்ளலே போற்றி. ஓம் வயலூர் வாழும் வடிவேலா போற்றி. ஓம் விசாகத்துதித்த வேலனை போற்றி. ஓம் விருத்தனாய் வள்ளி முன் நின்றாய் போற்றி. ஓம் வீரபாகு சோதரா வெற்றிவேலா போற்றி. ஓம் வேடனாய் வந்த வேலவா போற்றி. ஓம் அல்லல் போக்கி அருளும் ஆண்டவா போற்றி. ஓம் ஆனந்த வாழ்வு தரும் ஆறுமுகா போற்றி. ஓம் பற்றினேன் உந்தன் திருவடி போற்றி. ஓம் பதம் தந்து கத்திடுவாய் பன்னிரு கையனே போற்றி போற்றி. இந்த மந்திரங்களை தினமும் 8 உச்சரித்தும் வாருங்கள். முருகனின் அருள் கண்டிப்பாக கிட்டும்.